ஏமா மருமகளே, மருமகளே, என்னம்மா பண்ற? என்னத்தை இப்பதான் டிவி பார்க்கலாம்னு வந்தேன். ஏம்மா வீட்டை இப்படி அழுக்க வச்சிருக்க? மா போட்டு வைக்கலாம்லமா? அத்தை வேலையெல்லாம் செஞ்சு முதுகு வலிக்குது அத்தை, நாளைக்கு பார்த்துக்கலாம் அத்தை.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
இந்த ஒரு வேலையை மட்டும் செய்யுமா மருமகளே? அட போங்கத்தே, என்னாலெல்லாம் முடியாது. என்ன இவ ஒரு பேச்சை கூட கேட்க மாட்டேங்கிறா.
அம்மா என்ன ஒரே சத்தமா கிடக்கு?
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
வாடா வா, எதுவுமே கேட்காத, வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காத.
என்னன்னு சொன்னாதாம்மா தெரியும்.
உன் பொண்டாட்டி ஒரு வேலை கூட செய்ய மாட்டேங்கிறாடா. எந்த வேலை சொன்னாலும் எனக்கு முதுகு வலிக்குதத்தே, கால் வலிக்குதத்தே, கை வலிக்குதத்தே, இதே தாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் அவங்க அம்மா கிட்ட மட்டும் டெய்லிக்கும் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காடா.
உனக்கு பாடுறா பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
ஆ இவங்க மட்டும் என்னவா, எப்போ பார்த்தாலும் இவங்க பொண்ணுக்கிட்ட தான் பேச்சு. எப்போ பார்த்தாலும் என்னை குறை சொல்லி ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டே இருக்கிறது தான் வேலை.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஏய் நீ ரொம்ப ஓவராக பேசுறடி, வாய் மூடு. அத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு பேசாமல் இருங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் என்னையவே வாய் மூடு வாய் மூடுன்னு இருக்கீங்க?
ஐயோ என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. வீட்டுக்கு வந்தா ஒரே தலைவலியா இருக்கு. பேசாம நானே இந்த வேலையை செஞ்சுக்கிறேன், நானே மாப் போட்டுக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் உள்ள போய் படுத்து தூங்குங்க.
ஐ ஜாலி அத்தை, அவரே இந்த வேலையை பார்த்துக்கிறேன்ட்டாரு. அப்போ வாங்க நம்ம ரெண்டு பேரும் போவோம், போய் டிவி பார்ப்போம்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பிளான் சக்ஸஸ் மருமகளே, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சீரியல் பார்ப்போம்.
கடைசியில ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வேலை வாங்கிட்டீங்களே சாமி.